அதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து விஜய் அவர்களுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது அப்படித்தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க காசு கொடுத்து தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றது ஒரு அப்பட்டமான ஒரு பொய். இது வந்து ஒரு அவதூறு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அவங்க கட்சி வேலையை அதிகமா செய்யறதுனால இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதா வந்து கடந்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு இடத்துல அவங்க இல்ல. அதுலயும் குறிப்பா சாதி, மதம் இந்த ரெண்டு அமைப்புகள்ல இருந்து ரொம்ப தீவிரமா செயல்படுறவங்க பேசுற பேச்சு வெறுப்பு அரசியலுடைய ஒரு உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மக்களிடத்துல செல்வாக்கு இருக்கிற ஒரு நபருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய தகவல்கள் எல்லாமே இருக்குமே தவிர உண்மை துளியும் இருக்காது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரிதாஸ் தான். அவர் போட்ட அந்த வீடியோல அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.